மீஞ்சூர் அடுத்த மெரட்டூர் கிராமத்தில் சித்திரை அமாவாசையை முன்னிட்டு பாளையத்தம்மன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த மெரட்டூர் கிராமத்தில் சுமார் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கிராம தேவதையான அருள்மிகு ஸ்ரீ பாளையத்தம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் சித்திரை அமாவாசை வழிபாடு வெகு விமர்சையாக நடைபெற்றது. சித்திரை அமாவாசையை முன்னிட்டு ஆலயத்தில் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு கண் கவரும் வகையில் ஜொலித்து தொடர்ந்து அமாவாசை முன்னிட்டு அம்மனுக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், ஜவ்வாது உள்ளிட்ட வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபதூப ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து அம்மனுக்கு கோழி, ஆடு, மீன், இறால், முட்டை உள்ளிட்ட அசைவ இறைச்சிகளை கொண்டு கும்பம் போட்டு சிறப்பு படையலிட்டு வழிபாடு செய்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.